தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்துல ரொம்ப பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதி தான் இந்த தனுசு ராசி. தனுசு இருக்கிற ராசியிலே கொஞ்சம் சிறப்பான ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராசியில அதிபதி பாத்தீங்கன்னா குரு பகவான்ங்க. 9ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான். இது காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான். ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடங்க. இந்த 3 நட்சத்திரங்கள். மூலம் நட்சத்திரம் உங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்துல 1ஆம் பாதம். மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னா கேது பகவான். பூராடம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். உத்திராடம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இதுதான் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பொதுவான விஷயங்களா இருக்கு. இந்த ராசி நெருப்பு ராசிங்க, உபய ராசியாகவும் இருக்கும். இந்த ராசியில உள்ளவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு நினைக்கிறது அப்படின்ற மாதிரி மனசு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பமாகவே போய்கிட்டு இருப்பாங்க. பொதுவா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா மாறவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. பொதுவா இவங்களுக்கு உடல் நலத்துல வாயு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அதிகமாகவே இருக்க வாய்ப்பு இருக்கு. சுத்தமா இருந்தாலுமே பெரிய நோய்கள் எப்பயுமே வந்து சுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா பெரிய நோய்கள் எதுவுமே இவங்களுக்கு வராது. இந்த ராசியில எந்த கிரகங்களும் நீசம் அடையாது. அதனால உயிர்கொல்லி நோய்கள் எதுவுமே இவங்களுக்கு வராது. வந்தாலுமே உடனே குணமாயிடும். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ரத்த சம்பந்தமான செவ்வாய் வந்து 5, 12க்கு அதிபதி அப்படின்றதால ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறதால இனிப்பு பிரியரா இருப்பீங்க. சுகர் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சந்திர பகவான்ங்க. 9ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான். 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான். பொதுவா சந்திரன் இருக்கிறதால உங்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு சளிக்கு காரணம் வந்து குரு பகவான். அப்போ சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும். உடம்ப வந்து குளிர்ச்சியா வச்சுக்கணும். நெருப்பு ராசின்றதால உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கணும். இளநீர், மோர்லாம் குடிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எண்ணெய் தேய்ச்சி நீங்க குளிக்கலாம். இல்ல வந்து சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெயில வதக்கி நீங்க சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து உஷ்ணம் குறையறதுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொதுவாக ஒரு டென்ஷன் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். உடனே வந்து கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. அதனால வந்து தலைவலி மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். உங்களுக்கு கண் பார்வை குறைபாடு வர வாய்ப்பு இருக்கு. தியானம், யோகா இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுடைய உடலை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கலாங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்கு கொடுக்கறதுல வல்லவங்களாகவே இருப்பாங்க. ஆனா வந்து அந்த வாக்கை வந்து இவங்களால காப்பாற்ற முடியாது. இவங்களுடைய சோம்பேறித்தனத்தால அந்த வாக்கை வந்து காப்பாற்ற முடியாம போயிரும். லேட் ஆனாலுமே கொடுத்த வாக்கை எப்படியாச்சும் வந்து காப்பாத்திடுவாங்க. லேட் ஆகும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம குறிச்சு வச்சுக்கணும். இவங்களுடைய தோற்றத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமா இருப்பாங்க. தோற்றமும் நல்லா இருக்கும். நடை உடை பாவனை இருக்கும். ஆளுமை திறனும் இவங்க கிட்ட இருக்கும்.
பொதுவா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 4 பேர்கிட்ட தன்னை தானே காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு இடத்துல பேச்சாளரா இருப்பாங்க. 4 பேர் கூடுற இடத்துல இவங்க மட்டும் தனியா தெரிவாங்க. இத மாதிரி எல்லாரையுமே கவரக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவங்களாகவே இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் ஆடம்பர பிரியராகவும் தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. உலக ஞானமும் இவங்களுக்கு இருக்கும். 9ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் அப்படின்றதால உலக ஞானம் இவங்களுக்கு இருக்கும். அறிவு வந்து வளர்த்துக்கிறதுல இவங்க நல்லா ஆர்வம் காட்டுவாங்க. எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இவங்க ஆர்வமா இருப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அதை மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுல இவங்க வந்து வல்லவர்களா இருப்பாங்க. குருன்றதால எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கிற மாதிரியான விஷயத்துல வல்லவங்களா இருப்பாங்க. அவசரப்படாம இவங்க நிதானமா பொறுமையா ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துலயுமே அவங்க ஜெயிப்பாங்க. யாரையுமே வந்து சார்ந்து இருக்க கூடாது அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். அதனால இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் சார்ந்து இருக்கல அப்படின்றதால எல்லார் மேலையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நல்ல நேர்மையானவங்க. கோடி கொடுத்தாலும் தவறான பாதைக்கு போகவே மாட்டாங்க. மன நிம்மதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருப்பாங்க. மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவங்களா இருப்பாங்க. பொது இடத்துல தன்னை எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னை மதிக்காத இடத்துல இவங்க இருக்கவே மாட்டாங்க. தன்னை எல்லாரும் புகழ்றது, இவங்களை புகழ்ந்து பேசினா இவங்க கிட்ட காரியம் சாச்சிடலாம். கண்ணிய குறைவாக எப்பயுமே பேசக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாவே இருப்பாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை யாராவது சந்தேகப்பட்டுட்டாங்க, இவங்க எப்பயுமே நேர்மையா இருப்பாங்க. யார்கிட்ட வேலை பார்த்தாலுமே விசுவாசமா இருப்பாங்க. இவங்களை யாராவது சந்தேகப்பட்டுட்டாங்கன்னா அடுத்து அவங்கள துண்டிக்கவும் தயங்கவே மாட்டாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கத்தையே கட் பண்ணிடுவாங்க. ஆன்மீக பயணம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பிடிச்சதாகவே இருக்கும். பொதுவா பயணங்களே இவங்களுக்கு பிடிச்சதா தான் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய உழைப்பு மற்றவங்களுக்கானதா இருக்கும். ஏன்னா உபய ராசி, இவங்களுடைய வாழ்க்கை மற்றவங்களுக்கு உண்டானதாகவே இருக்கும். இவங்களால வந்து 4-5 பேர் பயனடையக்கூடியவங்களா இருப்பாங்க. 4-5 குடும்பம் இவங்களால பயனடையக்கூடியதா இருக்கும். இவங்களுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதி அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடியது உங்களுக்கு 8ஆம் இடத்ததிபதி சந்திர பகவான். அதனால உங்களுக்கு ஆயுள், நல்ல ஆயுள், தீர்க்க ஆயுள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் புதன், சொந்த தொழில் செய்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வேலைக்கு போறதை விட யார்கிட்டயும் கை கட்டி நிக்க மாட்டாங்க. வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல தலைமை பொறுப்புல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சொந்த தொழில் செய்யறது உங்களுக்கு நல்லது. அதனால இவங்களுக்கு நிறைய லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இவங்க உண்மையானவர்களாக இருக்கிறதால எல்லாருமே தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுவாங்க. நிறைய பேர் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கிட்ட வேலை செய்யறதுக்காக தேடி வருவாங்க. அவங்கள எப்படி பயன்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வேலை வாங்கணும் அப்படின்னு நிறையவே தெரியும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. பொதுவா தனுசு ராசி அன்பர்கள் வந்து கோல்டுல நிறைய லாபத்தை அள்ளிடுவாங்க.
உங்களுக்கு கோல்டு வந்து நல்லதா இருக்கும். நிறைய சேமிப்பு பண்றதுல கண்டிப்பா இவங்க முன்னேறலாம். பொதுவா இவங்க சேமிப்பு குணம் வச்சுக்கிட்டாலே இவங்களுக்கு நல்லது. இவங்களுடைய யோசனை வந்து மற்ற எல்லாருக்குமே நல்லது செய்யும். ஆனா இவங்களுக்கு மட்டும் சக்சஸ் ஆகாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு யோசனை நாளைக்கு ஒரு யோசனையா இருப்பாங்க உபயராசி அப்படின்றதால. ஸோ இவங்களுடைய யோசனை இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா இவங்க யாருக்காச்சும் ஐடியா கொடுத்தா அவங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிடும். அவங்க நல்ல லாபம் நல்லா இருக்கிறதையும் இவங்களால பார்க்க முடியும். பொதுவா இவங்க குரு அப்படின்றதால கோவில்ல ஆச்சாரியாரா இருக்கிறது, இல்ல ஆசிரியரா இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு நல்ல தொழிலாவே இருக்கு. பொருளாதார நலன் உங்களுக்கு சனி பகவான், லாபஸ்தானத்துல சுக்கிரன். ஸோ எப்பயுமே வந்து பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். 2க்கு அதிபதியும் சனி பகவான் தான். 11ஆம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். ஸோ லாபம் வந்து பொதுவா தனுசு ராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்துல பெரிய அளவுல கஷ்டம் வராது. ஆனா இள வயசுல கஷ்டப்படக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. 30-35 வயசுக்கு மேலதான் இவங்களுடைய வாழ்க்கையில சிறப்பா இருப்பாங்க. விட்டது எல்லாத்தையுமே சேர்த்து பிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த காலத்துல சம்பாதிச்சு இருந்தா எப்படி இருக்க முடியுமோ அப்படி வந்து இவங்களுடைய வயதான காலத்துல இருப்பாங்க. இவங்களுடைய வயதான காலம் ரொம்ப அமைதியாகவும் நல்லபடியாகவும் இருக்கும். தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கு பணத்தை செலவு பண்றதுக்கு கொஞ்சம் கூட தயங்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு கண்டிப்பா இருக்கும். வாகனங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் ஏற்படும், நிச்சயமா உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இடம் வாங்கி அதுல வீடு கட்டுறதை விட கட்டின வீட்டை வாங்கிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரும். கிழக்கு தெற்கு திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வாயு மூலையில நீங்க நிறைய வந்து வாயு மூலையில தூங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சிவபெருமான் இல்ல ஜீவசமாதியான சித்தர்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. தனுசு ராசி அன்பர்களின் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் நல்லபடியா அமையும். குடும்ப உறுப்பினர்களோடு நல்ல அந்யோன்யமான அமைப்பு இருக்கும். எல்லாருக்குமே உங்களால முடிஞ்சதை செய்ய முடியும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் மேல ரொம்ப அன்பும் பாசமும் வச்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ தேவையான நேரத்துல பூர்த்தி செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. அவங்க கூட நேரம் செலவிடுறதுலயுமே நீங்க வந்து கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. பொதுவா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆண் வாரிசுகள் தான் அதிகமா இருக்கும். இவங்களுக்கு ஆசிரியர் பதவிகள் இல்ல அரசியல் ஆலோசகர், ஆன்மீகம் சார்ந்த தொழில், தலைமை பதவி, கன்சல்டன்சி, புரோகிதம், ஜோதிடம், பத்திரிகை இதெல்லாம் வந்து இவங்களுக்கான துறைகளாகவே இருக்கு. இந்த ராசிக்கு இஷ்ட தெய்வம்னு பார்க்கும்பொழுது மூல நட்சத்திரக்காரங்களுக்கு, மூல நட்சத்திரத்துக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருந்தக்கூடிய உங்களுக்கு ராசிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது திருமணத்துக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு மேஷம், கடகம், சிம்மம், மீனம் இந்த ராசியில திருமணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. இப்போ இந்த ராசிக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் மூலம் நட்சத்திரத்துக்கு புனர்பூசம், ஆயில்யம் இதெல்லாம் பொருந்தாது. பூராடத்துக்கு கிருத்திகை, பூசம், பூரம் பொருந்தாது. உத்திராடத்துக்கு சித்திரை, விசாகம் பொருந்தாதுங்க.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரக்காரங்கள் சித்தர்களை, குருமார்களை, ஜீவ சமாதிகள் வழிபாடு பண்றது நல்லது. கிழக்கு வடக்கு திசை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 1 3 6 9 நம்பர் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வியாழக்கிழமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிறம் உங்களுக்கு சாதகமான நிறமா இருக்கும். பூராடம் நட்சத்திரம் நீங்க அம்பாள், மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். கிழக்கு தெற்கு திசை நல்லா இருக்கும். 2 3 6 எண்கள் சாதகமா இருக்கும். புதன், வெள்ளி, சனி உங்களுக்கு கிழமைகள் சிறப்பாக இருக்கும். லைட் கலர்ஸ்ன்னு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்துக்கு சிவன், நரசிம்மர் போன்ற தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்களை வணங்குறது சிறப்பாக இருக்கும். வடக்கு மேற்கு திசை சிறப்பாக இருக்கும். 2 3 5 6 எண்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதன் வெள்ளிக்கிழமைகள் சாதகமாக இருக்கும். பச்சை சிகப்பு நிறம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இது மாதிரி இந்த சுவாமிகளை நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் உங்களால முன்னேற முடியுங்க. இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.